நீங்களும் ஒரு தொழில் முனைவோர் ஆகலாம். டைட்டிலே ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லைங்களா? நான் வீட்டில் தான் இருக்கேன், என்ன பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், என் கை செலவுக்காவது பண்ணிக்கணும், ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாக வேணும் அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறைய லேடிஸ் போடுறது நைட்டி. அது இது பார்த்தீங்கன்னா சம்மர் டைம் குழந்தைகளுக்கு குட்டி குட்டியாக அழகழகான ஃப்ராகு, அதாவது காட்டன் ஃப்ராகு, அப்புறமா இன்ஸ்கர்ட்டு இது. அப்புறம் நீங்கள் இந்த இன்ஸ்கர்ட்டு இந்த நைட்டிக்குள்ளே எல்லாம் போடுவோம் இல்லையா, சிம்மி, இது எல்லாம் பார்த்திங்கன்னா கம்மியான பட்ஜெட்டில் பண்ணுற பிஸ்னஸ்ங்க. நீங்கள் நினைக்கலாம் இதெல்லாம் வந்து என்ன ஒரு பெரிய பிஸ்னஸாக, சாதாரண உடைகள் தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டிங் இருக்குதுங்க. என்னன்னு கேட்குறீங்களா? நைட்டியெல்லாம் யோசிச்சு பாருங்கள். நம்ம யோசிச்சோம்னா அதையே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கலாம். அதே மாதிரி குழந்தைகளுக்கான ட்ரெஸ்ஸும் அப்படி தானுங்க. இப்போ நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா ஒரு நைட்டி ஆகட்டும் இல்லை குழந்தைங்க ட்ரெஸ் ஆகட்டும் அழகாக ஸ்டிச் பண்ணி நல்லா ஃபினிஷிங்கோட மாட்டி வச்சுருக்காங்க. ஆனால் ரேட் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய கடையில் போய் எடுக்கிறோம் அப்படின்னா 500 ரூபா 600 ரூபா இருக்கும். ஆனால் அந்த ஸ்லீவ்லெஸ் குட்டி ஃப்ராகு ஒரு 150 ரூபா 200 ரூபா போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வீட்டில் குழந்தைகளே இல்லை அப்படின்னாலும் அந்த ட்ரெஸ்ஸை நம்ம எடுப்போமா எடுக்க மாட்டோமா? கண்டிப்பாக எடுப்போம். ஏன்னா நம்மளோட மைண்ட் செட்டே அப்படித்தான். ஏன்னா அழகாக இருக்குது ட்ரெஸ்ஸு, விலையும் கம்மியாக இருக்குது அப்படின்னா அதை எடுத்து நம்ம அக்கா பாப்பாவுக்கு கொடுப்போமா, இல்லை தங்கச்சி பாப்பாவுக்கு கொடுப்போமா, பக்கத்து வீட்டு பாப்பாவுக்காவது கொடுப்போமா? இதில் என்ன ஒரு 150 ரூபா கொடுக்குறப்ப அந்த குழந்தை சந்தோஷப்படுமில்ல அப்படின்னு நினைப்போம். அதே மாதிரி தானுங்க நைட்டி அழகாக அளவெடுத்து மெஷர்மெண்ட் எடுத்து சூப்பராக நீட்டாக ஸ்டிச் பண்ணி வச்சுருக்காங்க. உங்கள் சைஸுக்கு அது போட்டால் நல்லாயிருக்கும். ரேட் பார்த்தா 300 ரூபா 400 ரூபா போட்டு வச்சுருக்குறாங்க அப்படின்னா நைட்டிக்கான தேவையே இல்லாமல் இருக்கும். நம்மக்கிட்ட நிறைய நைட்டி இருக்கும். ஆனால் அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம், நைட்டி எடுப்போம். இப்போ ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அங்கே போனீங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க, வாங்க போகிற பொருள் என்னமோ 200 ரூபா 300 ரூபாய்க்காக தான் இருக்குது. ஆனால் உள்ளே போயிட்டு வரையில் பார்த்தீங்கன்னா 700 ரூபா 800 ரூபா பில்லு போட்டு வந்திருப்பீங்க. இதே நீங்கள் அண்ணாச்சி கடைக்கு போனீங்கன்னா என்ன வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துடுவீங்க. ஆனால் அந்த இடத்துல அந்த பொருளையெல்லாம் பார்த்தா அட இது நம்ம வேணும்னு நினச்சிட்டு இருந்தோம்ல, அது வேணும்னு நினச்சிட்டு இருந்தோம்லன்னு தேவையானது 4 எடுத்தால் தேவையில்லாத ரெண்டையும் எடுத்து நம்ம வாங்குற பில்லுக்கு டபுள் மடங்காக பண்ணிட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி தானுங்க. இப்போ நம்ம வந்து வாயிலேயே நான் நைட்டி தைச்சு தருவேன், குழந்தைகளுக்கான குட்டி குட்டியாக அழகாக ட்ரெஸ் தைச்சு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் யாருமே அதையே காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. நம்ம வீட்டுக்கே வராங்க. இப்போ உங்களுக்கு பேசிக்கான ஸ்கில் இருந்ததுன்னா போதுங்க, ஸ்டிச்சிங் தெரிஞ்சிருந்தால் போதும். நீங்கள் நைட்டி ஆகட்டும் இல்லை ஒரு ஷிம்மி ஆகட்டும் குழந்தைங்க ட்ரெஸ் ஆகட்டும் இன்ஸ்கர்ட் ஆகட்டும் உங்களால் ரெடி பண்ண முடியும். உங்களுக்கு ஸ்டிச்சிங் தெரியுது, கட்டிங் பேசிக் தெரியுது அப்படின்னா நீங்கள் யூடியூப் பார்த்து கூட இதையெல்லாம் நீங்கள் கற்றுக்க முடியும். ஈஸியாக நீங்கள் இந்த பிஸ்னஸில் நீங்கள் நல்லா ஜெயிச்சு பெரிய அளவில் பண்ண முடியும். இப்போ நீங்கள் போகிறீங்க, கிளாத் வந்து ஒரு 10,000 ரூபா 15,000 ரூபாய்க்கு நீங்கள் மட்டும் இல்லை உங்கள் ஃப்ரெண்டையும் சேர்த்திக்கிறீங்க, பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றீங்க, அழகழகாக 4 ட்ரெஸ்ஸை தைச்சி வைக்கிறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக எடுப்பாங்க. எடுத்தது மட்டும் கிடையாதுங்க, நான் எடுத்தேன் நல்லா இருக்கு நீங்களும் எடுங்க அப்படின்னு சொல்லி ரெஃபர் பண்ணுவாங்க. நாம் ஒன்றுமே பண்ணாமல் உட்காந்துட்டு என்ன பண்ண முடியல பண்ண முடியலன்னு யோசிக்கிறத விட இதெல்லாம் ஒரு கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. ஆனால் இதில் வந்து ஒரு நல்ல பிஸ்னஸ் இருக்குது. லேடிஸ் எப்பவுமே அழகாக ஃபிட்டாக ட்ரெஸ் போடணும்னு நினைப்பாங்க. நீங்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா நைட்டியை ஒரே மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுக்கக்கூடாது, எப்பவும் போடுற மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுவே ஒரு ஃப்ராக் டைப் வந்து டாப், ஆம்பர்லா டாப்பு, அந்த டாப் டைப்பில் கூட நீங்கள் தைக்கலாம். கீழே ஃப்ரில் வைக்கலாம், மேலே ஃப்ரில் வைக்கலாம், அதுக்கப்புறம் ஃப்ராக் மாதிரி கூட தைக்கலாம். இந்த மாதிரி நைட்டியில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். நீங்கள் போயிட்டு கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா நைட்டியோட டிசைன்ஸ் ஏகப்பட்டது வருங்க. இதுக்கெல்லாம் வந்து மெத்தட் ஒன்று தான். இப்போ நைட்டுக்கு வந்து நான் என்ன பண்ண போகிறீங்க, நார்மலாக உங்களோட இந்த ஹைட் எடுக்க போகிறீங்க, அதுக்கப்புறமா இந்த கீழே ஃப்ளீட்டுக்கு பிடிக்க போகிறீங்க. இதுதான் நைட்டிக்கும் செய்ய போகிறீங்க. இல்லை சிம்மி தைக்க போகிறதா இருந்தால், இல்லை குட்டி ஃப்ராக் தைக்க போகிறதா இருந்தாலும் மெத்தடெல்லாம் ஒன்று தாங்க, சைஸ் மட்டும்தான் டிஃப்ரெண்ட் ஆகும். அது உங்களுக்கு கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுக்கு நீங்கள் ரொம்ப மெனக்கெட்டு கிளாஸ் போயெல்லாம் கற்றுக்க வேண்டியதெல்லாம் இருக்கவே இருக்குதுங்க. உங்களுக்கு யூடியூப் அதை பார்த்தீங்கன்னாலே நீங்கள் நைட்டி, சிம்மி இதெல்லாமே குட்டி ஃப்ராக் அதெல்லாமே அழகாக ஸ்டிச் பண்ணிக்க முடியும். நானே இனிமேல் வந்து நைட்டிக்கான வீடியோஸ், கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோ ஆகட்டும், இல்லை குட்டீஸ்க்கான குழந்தைங்க ட்ரெஸ் தயாரிக்கிறது எல்லாமே நான் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறேங்க. நீங்கள் என்னோடய வீடியோஸ்லேயே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்தது அது எல்லாமே வருங்க. அதனால் நீங்கள் நான் வீட்டில் தான் இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன், எனக்கு பேசிக்காக ஸ்டிச்சிங் தெரியும் அப்படின்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸாக இதை கொண்டு வர முடியுங்க. இதுக்கு எல்லாம் வந்து அதாவது வந்து ஏதோ போகிற போக்கில் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் ஜெயிக்க முடியாதுங்க. பிளான் பண்ணி பண்ணுற டைமுக்கு பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக அது சக்ஸஸ் ஆகும். இது பார்த்திங்கன்னா சம்மர் டைமு. இந்த டைமில் காட்டன் மெட்டீரியல் வாங்கிட்டு வந்து வச்சு நம்ம இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுங்க. என்ன நம்ம ரேட் கம்மியாக கொடுக்க போகிறோம், ஏன்னா வீட்டில் தைக்க போகிறோம், நமக்கான செலவு கம்மி அப்படிங்கும்போது நம்ம கம்மியாக கொடுக்குறோம். 3 மீட்டர் பிட்டு உங்களுக்கு நைட்டிக்கு எடுக்கிறீங்கன்னா 150 ரூபாயிலேருந்து 180 ரூபாய்க்குள்ளே வருங்க. அதை நீங்கள் 300 ரூபாயிலேருந்து 350 ரூபா வரையில் கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த தையக்கூலிக்கு வந்து ஒரு 150 ரூபா, 160 ரூபா, 170 ரூபா வரையிலும் உங்களுக்கு கண்டிப்பாக நிற்குங்க. செலவும் போக 150 ரூபா கண்டிப்பாக நிற்கும். இப்போ நான் வீட்டில் இருக்கிறேன், எனக்கு துணியே வரல, நான் சும்மா தான் இருக்கிறேன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த எனக்கு ப்ளவுஸ் வேணும், சுடிதார் வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி பிஸ்னஸை நீங்கள் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணலாங்க. இதில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர முடியுங்க. நைட்டி பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு கூட இருக்குது. ஏன்னா அதுக்கெல்லாம் எவ்வளோ பிராண்ட்ஸ் இருக்குதுங்க. நைட்டி யோசிச்சு பாருங்க. ஆரம்ப காலத்தில் நைட்டியாக அப்படி வச்ச அப்படின்னு ஒதுக்கி வச்ச உடை பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரும் நான் ஒரு நைட்டி போட்டால் தான் என்னை ஒரு பெண்ணாவே உணர்றேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நைட்டிக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. ஒரு பெரிய பெரிய கடைகளில் போய் பாருங்க, நைட்டியோட விலை 2000 ரூபாய் இருக்குது. நாமெல்லாம் ஒரு சேலையே அந்த விலைக்கு எடுப்போமான்னு தெரியல. நைட்டியோட விலை 2000 எல்லாம் போட்டு வச்சிருக்கிற கடைகளும் இருக்குது. அதனால நம்ம வந்து அதுக்கான குவாலிட்டி இருக்குன்னு வைங்க, அதுக்கான ஃபினிஷிங் இருக்கும். நாமளும் குவாலிட்டியை கொடுக்கலாம், ஃபினிஷிங்கும் நம்மளால கொடுக்க முடியும். தைக்கிறதுல நம்மளாலையும் ஃபினிஷிங் கொடுத்து நீட்டாக ஸ்டிச் பண்ண முடியும். அழகழகாக டிசைன்ஸ் வெரைட்டிஸ் கொடுக்கணுங்க. பிளான் பண்ணி எப்படி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. குழந்தைக்கு ஃப்ராக்கும் அப்படிதான். உங்களுக்கு அதாவது குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப வந்து மெஷர்மெண்ட் எல்லாம் கிடையாதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும், அவ்வளோதானே. நீங்கள் 1.5 மீட்டர் துணி இருந்ததுன்னா ஒரு 2 வயசு 3 வயசு குழந்தைக்கு வரையிலும் 1 மீட்டர்லேருந்து 1.5 மீட்டர் இருந்ததுன்னா நீங்கள் 1 to 3 வயசு குழந்தை வரையிலும் அழகாக ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும் இல்லையா? அதனால நீங்கள் நைட்டி ஸ்டிச் பண்ணலாம். அதுலேயே மீதமாகிற துணியெல்லாம் மிக்ஸ் மேட்ச் பண்ணி குழந்தைகளுக்கான ட்ரெஸ் பண்ணலாம். இது கரெக்டான டைமும் கூட. இந்த சம்மர் டைமு நீங்கள் எடுத்தீங்க, இந்த பிஸ்னஸை கையில் எடுத்தீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் பண்ணி கொண்டு வர முடியுங்க. அதில் வந்து உங்களை நான் சொல்கிறேன், இந்த மாதிரி பண்ணால் சக்ஸஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஆனால் இதை எப்படி க்ரியேட்டிவிட்டியாக பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் தான் யோசிக்கணும். நான் வந்து ஒரு விதையை இப்போ உங்களை சுற்றி தூவிட்டேன், ஒரு விதையை போட்டுட்டேன். அதை வந்து எப்படி ஒரு பெரிய மரமாக கொண்டு வரணும் அப்படிங்கிற யோசனை உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் யோசிப்பீங்க. இதில் வித்தியாச வித்தியாசமாக எப்படி கொண்டு வரலான்னு யோசிப்பீங்க. அந்த யோசனை உங்களுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக க்ரியேட்டிவிட்டியாக புதுசு புதுசாக நிறையா டிசைன்ஸை கொண்டு வருவீங்க. இந்த மாதிரி இன்னுமே நிறையா வீடியோஸ் போடலான்ட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன மாதிரி இதில் தேவை, இதில் என்ன இன்னும் என்ன மாதிரி ஹெல்ப் என்னோடது தேவைப்படுது அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.